எப்படி இருக்குன்ற, நேராக இருக்கா, ஃப்ரண்ட்டில் சாஞ்சிருக்கா, பின்னாடி சாஞ்சிருக்கா, இல்லை லெஃப்ட் ரைட்டில் சாஞ்சிருக்கா, எந்த பக்கமாக சாஞ்சிருக்கா?
நேரா பின்னாடி சைடு.
பின்னாடியா?
இப்போ இது நியூட்ரலில் தானே இருக்கு.
கேட்டல்லம்மா, அது எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டேன் இல்லையா?
ம். ஆ.
முதல்ல அதனுடைய பொசிஷன் எப்படி இருக்குன்றது கேட்டேன்.
ஆ.
நியூட்ரலாக தான் இருக்குது.
ம்.
அந்த பொசிஷன் எப்படி முன்னாடி சாஞ்சிருக்கா, பின்னாடி சாஞ்சிருக்கா, லெஃப்டில் சாஞ்சிருக்கா, ரைட்டில் சாஞ்சிருக்கா, எந்த பக்கமாக சாஞ்ச மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
ஆ. இல்லை.
இல்லை. இப்போ ஃபர்ஸ்ட் கியர் போடுறோம், எந்த பக்கம் சாஞ்சிருக்குன்னு பார்த்துக்கோங்க.
ஓகே.
இப்போ இதை லெஃப்ட்டை தள்ளி சாஞ்ச மாதிரி இருக்கும்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
இப்போ இதை நியூட்ரல் பண்ணிட்டேன்.
ம்.
அதே இடத்துக்கு வந்து நின்றுச்சா ஸ்ட்ரைட்டாக.
ம்.
திரும்பவும் லெஃப்ட்டு தள்ளி பேக் தள்ளுறேன். இப்போ லெஃப்ட்டு தள்ளி கிராஸாக இருக்கா?
கீழே இருக்கு. ம்.
இருக்குங்களா?
ம்.
இப்போ திரும்பவும் பாருங்கள், நியூட்ரல் பண்ணிட்டேன். நியூட்ரல் போயிடுச்சா?
ம்.
இப்போ இதே வந்து தேர்டு போகும்போது பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக ஃப்ரண்ட்டில் சாஞ்ச மாதிரி இருக்கும்.
ஆ.
புரியுதா?
ஓகே. ம்.
இப்போ அதே ஃபோர்த்து வரும்போது பின்னாடி சாஞ்ச மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போது ஃபிஃப்த்துக்கு போடும்போது ரைட் போய் ஃப்ரண்ட்டு சாஞ்ச மாதிரி இருக்கும்.
ஓகே.
இப்போ அந்த நியூட்ரல்லேருந்து பார்த்தீங்கன்னா அது அங்கிட்ட சாஞ்சிருக்கா?
ம்.
அப்போ இதுதான் அதனுடைய விஷயம். இப்போ அப்படி இல்லைன்னா எந்த பக்கமாக சாஞ்சிருக்கோ அதுலேருந்து ஒரு ஸ்டெப் முன்னாடி தள்ளிங்கன்னா நியூட்ரல் வந்து இந்த இடத்துக்கு வந்துடும்.
ஓகே. ம்.
புரிஞ்சுதா?
ம்.
இதில் என்ன டவுட் இருக்கா?
இல்லை.
இல்லை. சரி, ஓகே. இப்போ இது எதுவும் டவுட் இல்லை, உங்களுக்கு கிளியராக புரிஞ்சுச்சிங்களா?
ம்.
இப்போ என்ன பண்ணுங்கள், கீ வந்து ஒரு வாட்டி ஆன் பண்ணுங்கள், ஒன் டைம் பண்ணுங்கள், விட்டுடுங்க. இப்போது ஸ்டேரிங்குடைய லாக் வந்து ரிலீஸ் பண்ணிட்டீங்க.
ம்.
ஓகேவா?
ம்.
இப்போ அங்கே இங்கே எதனா இண்டிகேஷன்ஸ் வந்திருக்கா?
இல்லை.
டேஷ்போர்டில் எதனா இண்டிகேஷன்ஸ் இருக்கா?
Red dot.
ஏதோ வேறு எதுனா வந்திருக்கா?
இல்லை.
எதுவும் இல்லை. அது மட்டும்தான் பிளிங்க் ஆகிட்டு இருக்கு இல்லையா? ம். இப்போ இன்னொரு வாட்டி கீ ஆன் பண்ணுங்க, அங்கே பார்த்துட்டே பண்ணுங்க,
ரிவர்ஸ் பண்ணிட்டு பண்ணணும்.
அப்படியே கண்டினியூ. இப்போ தெரியுதுங்களா இண்டிகேஷன்ஸ்?
ம்.
ஸ்பீடாக மீட்டருடைய ஜீரோ பாயிண்ட் காமிக்குது, கிலோமீட்டர் காட்டுது, ஃபியூல் காட்டுது, எல்லா இண்டிகேஷன்ஸையும் காமிச்சிட்டு இருக்கா?
ம். ம்.
புரியுதுங்களா? இப்போ நீங்கள் வந்து பவர் லைன் ஆன் பண்ணியாச்சு இல்லையா?
ம்.
ம். இப்போ வந்துட்டு அதே கண்டினியூஷனில் கீயை ஒரு ரெண்டு செகண்ட் திருப்பி பிடிங்க. இந்த இண்டிகேஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்க, எல்லாமே கட் ஆகிடும் பாருங்க. போயிடுச்சுங்களா?
ம்.
விட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ இருக்கிறது ஸ்பீட் பிரேக்கும் சீட் பெல்ட்டும் தான்.
ஆ.
இப்போ ஹேண்ட் பிரேக்கும் ரிலீஸ் பண்ணிட்டேன்.
ம்.
ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணியாச்சு, அதனுடைய விஷயமும் முடிஞ்சு போச்சு. ஓகேவா? இப்போ இருக்கிற ஒரே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்குதாங்க, சீட் பெல்ட் போடுங்க.
Seat belt.
புரியுதுங்களா?
ம்.
இருங்க இருங்க, இன்னும் கிளச்சே முடிக்கல.
ம்.
இப்போது உங்களுக்கு வந்து கிளச் வந்து ஆஃப் கிளச்சில் கண்ட்ரோல் பண்ண சொன்னேன் இல்லையா?
ம்.
இப்போ அந்த பெடல் பாருங்கள், கால் உள்ளே வச்சுக்குமா? அந்த பெடல் இல்லை இல்லை கால் மட்டும் உள்ளே வச்சுக்கோங்க.
ம்.
அந்த பெடலை மட்டும் கால் உள்ளே வைங்க, அழுத்த சொல்லலை, அது தொடவே சொல்லலை உங்களை நான்.
ஓகே. ம்.
அந்த பெடல் பாருங்க, அதையே பார்த்துட்டே இருங்க.
ம்.
இப்போ கிளச் வந்து வேகமாக அழுத்திடணும்.
ஆ.
அழுத்திட்டு லெஃப்ட்டு தள்ளி ஃப்ரண்ட் போயிடணும்.